இன்று அமாவாசை. அமாவாசை என்றால் இன்று சந்திரன் கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்குத்தான் தெரியாது, ஆனால் சந்திரன் இருக்கும். ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஏனென்றால் நாம் பூமியிலிருந்துதான் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கிறோம். அமாவாசைக்கு பிறகு சந்திரன் வளர்கிறது. வளர்கிறது என்றால் வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வருகிறது. அதை வளர்பிறை என்று சொல்கிறோம். அந்த பதினைந்து நாள் கழித்து பார்த்தால் முழு நிலவாக தெரியும். அதற்கு பெயர் பௌர்ணமி, ஃபுல் மூன் டே என்று சொல்வார்கள். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒளி மங்க மங்கி போகும், தெரியாமல் போகும், மறுபடியும் பிறை போல தோன்றும். பதினைந்து நாள் கழித்து சுத்தமாக அந்த நிலவிலே ஒளி வராது. ஏனென்றால் பூமியும் சந்திரனும் எதிரெதிரே இருக்கிறது, பூமிக்கும் எதிரேயும் இருக்கிறது. சூரியன் ஒளியைத்தான் இந்த சந்திரன் பிரதிபலிக்கிறது. அதனால்தான் நமக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கிறது இரவில். இது ஒரு இயற்கை நிகழ்வு. பூமியிலே வெளியே இருக்கக்கூடிய வெளி அண்டவெளியில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கிறது. நாம் சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், பல நட்சத்திரங்களை பார்க்கிறோம், கோள்களை பார்க்கிறோம். பல பல கோடி மைல்களுக்கு அப்பால் இருப்பதை நம் கண்கள் பார்க்கிறது. அப்படி என்றால் கண்ணின் ஒளியின் அருமை நமக்கே புரியும். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இந்த விண்மீன்களை நம்மால் பார்க்க முடிகிறது. சனி கிரகத்தை பார்க்க முடியும், செவ்வாய் கிரகத்தை பார்க்க முடியும், விடிவெள்ளியை பார்க்க முடியும், எல்லா கோள்களையும் நம்மால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு கண்ணின் சக்தி அதிகம் அதிகம் அதிகம், மிக மிக அதிகம். சரி, இந்த அமாவாசைக்கு என்ன பெருமை அல்லது என்ன சிறுமை? எதுவுமே இல்லை. அது ஒரு வானத்திலே மிதந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோள்.
நிலவில் இறங்கி விஞ்ஞானிகள் நடந்தார்கள், படமெடுத்து அனுப்பித்தார்கள். ஆனாலும் இன்று மக்கள் இந்த கோள்களை வணங்குகின்றனர். எதற்காக? என்ன நம்பிக்கை அவர்களுக்கு? மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை என்றால் மூடர்கள் நம்புகின்ற செய்திதான் மூட நம்பிக்கை. எதையும் இவர்கள் ஆராய்வதே இல்லை. இந்த அமாவாசை என்று கடற்கரைக்கோ அல்லது நதிக்கோ சென்று தர்ப்பணம் செய்வார்கள். தர்ப்பணம் செய்வது என்றால் இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் தர்ப்பணம். யார் செய்வார்கள்? நீயும் நானும் செய்வதா? இல்லை. அதற்கென்று ஒரு பார்ப்பனர் இருப்பார், அவர்தான் செய்வார். இப்படி வகுத்தார்கள். அங்கே ஒரு சூட்சுமம் இருக்கிறது. என்ன சூட்சுமம்? அவர்கள் இந்த காய்கறிகளை கொண்டு வர சொல்வார்கள், அரிசியை கொண்டு சொல்வார்கள், எல்லாவற்றையும் வைத்து பிண்டம் வைத்து அவர்கள் மந்திரம் சொல்வார்கள். அந்த மந்திரத்தை தமிழில் கூட சொல்வார்கள் கேட்டால். அதனால் எதற்கு என்றால், முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்று சொல்வார்கள். நம் முன்னோர்கள் ஏழு தலைமுறை நமக்கு தெரியும், அதற்கு முன்படி நமக்கு தெரியாது முன்னோர்களை பற்றி. நமது முன்னோர்கள் எங்கே இருந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள்? ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்தவர்கள்தான். குரோமன்யான் என்ப ஒரு முதல் மனிதன்தான் நம்முடைய முன்னோர். அவன் எப்போவோ இறந்து விட்டான். இப்பொழுது நாம் எல்லாம் அவருடைய சந்ததிகள்தான். எதற்காக அவர்களுக்கு நாம் திதி செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நான் விஞ்ஞான ரீதியாகத்தான் எதையும் பார்ப்பது. விஞ்ஞானம் நமக்கு அறிவை தருகிறது, ஆராயும் திறனை தருகிறது. எது சரி, எது தவறு, எதை ஏற்றுக்கொள்ளலாம், எதை மறுக்கலாம் என்று நம்மால் விளங்கிக் கொண்டு மற்றவர்களுக்கும் அதை விளக்கி சொல்ல முடியும். ஆதலினால் இந்த அமாவாசை என்பதெல்லாம் மாய மாய வேலை, மாய வலை. உங்களை சூழ்ச்சி உங்களிடமிருந்து பணத்தை எடுப்பதற்காக ஒரு வேலைதான். நேரடியாக உங்களை ஏமாற்ற மாட்டார்கள். ஆனால் இப்படியெல்லாம் உங்களிடம் தந்திரமாக சொல்லி, இதை செய், உங்களுடைய முன்னோர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்று சொல்லி அவர்கள் இதையெல்லாம் செய்ய வைப்பார்கள். உங்களிடமிருந்து அதுக்கு தட்சணையாக ஒரு ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ நூறோ இரநூறோ முடிந்த அளவுக்கு செய் என்பார்கள். இதையெல்லாம் அவர்கள் செய்த சதி.
நீங்கள் யோசித்தால் உங்களுக்கே தெரியும். ஒருவர் இறந்து போன பிறகு திரும்பி அவர் வருவாரா? அவருக்காக நீங்கள் படைப்பதை அவர்கள் சாப்பிடுவார்களா? அவர்களெல்லாம் அப்படி செய்து நீங்கள் சாப்பிடுவீர்கள். உங்கள் விருப்பத்திற்கான விஷயங்களை உங்கள் தகப்பனாரோ தாயாரோ முன்னோர்களோ அவர்கள் எதையெல்லாம் சாப்பிட்டார்கள் என்பதை நீங்கள் செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது உங்கள் முன்னோர்கள் ஆடை வெட்டி சாப்பிட்டால் அமாவாசை என்று நீங்கள் சாப்பிடுவீர்களா? அந்த திதி கொடுக்கும் பொழுது செய்வீர்களா? அவர்கள் மறுப்பார்கள், செய்யக்கூடாது என்பார்கள். சுத்த சைவ உணவை செய்வோம் என்பார்கள். உங்களுடைய முன்னோர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள், அவர் எதை சாப்பிட்டார்கள், உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் வேண்டியதை செய்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். அதுதான் இங்கே இருப்பது விஷயம். எனவே இந்த சூட்சுமத்தை புரிந்து கொண்டால் இதையெல்லாம் நாம் தவிர்க்கலாம், வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கிவிடலாம். நான் கூட அமாவாசை என்று என் தாய் தந்தையருக்கு படம் வைத்திருக்கிறோம். இன்றளவும் என் மனதில், இதயத்தில், நினைவில் அவர்கள் வாழ்கின்றார்கள். போட் படத்தை வைத்து அதை சுத்தம் செய்து பூ வைப்பேன். எதற்கு என்றால் நறுமணம் கிடைக்கும். அங்கே நான் செய்திருக்கிறேன் என்ற ஒரு அடையாளம்தான். சந்தனம் குங்குமம் வைப்பேன், சுத்தமாக வைப்பேன், வணங்குவேன். ஏனென்றால் என்னை என்னை தோற்றுவித்தவர்கள் அவர்கள்தான் என்னை பிறக்க வைத்தார்கள். அதனால் அவர்களுக்கான ஒரு நன்றி கடன் தான். எல்லோரும் சொல்வார்கள், நன்றி கடன் நீ இறைவனுக்கு சொல்ல வேண்டும் என்று. இறைவன் யார்? நீங்கள் போய் தர்ப்பணத்தை நிலவிலே செய்ய முடியுமா? அல்லது வேறு கிரகத்தில் போய் செய்ய முடியுமா? முடியாது, போகவும் முடியாது. இதெல்லாம் ஒரு மாய்மாலம்தான். எனவே இதையெல்லாம் நீங்கள் நம்பாதீர்கள். நான் நம்புவதில்லை, நான் உங்களை அறிவுறுத்தவும் இல்லை. இப்படியெல்லாம் ஒரு இயற்கை நிகழ்வை நீங்கள் அதை பெரிதுபடுத்தி மற்றவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இதை இந்த சூழ்ச்சி வலையில் நீங்கள் சிக்க வேண்டாம் என்றுதான். எனவே நண்பர்களே, உங்கள் விருப்பம். இதையெல்லாம் நான் விஞ்ஞான ரீதியாக அதையெல்லாம் சிந்தித்து என் பார்வையில் என் அறிவின் மூலம் நான் விளக்குகிறேன். அவ்வளவே.